கிடைப்பதையே நினைத்து விட்டால் துன்பம் ஏதுமில்லை.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு 4500 ரூபாய் செலவு பண்ணி ஒரு பொம்பளை மேக்கப் போட்டா அந்த குடும்பம் முன்னுக்கு வருமா? நான் கேட்டேன், எனத்துக்கெல்லாம் நீ 4500 ரூபாய் செலவு பண்ணி மேக்கப் போட்டீன்னு. நான் எனக்கு மேக்கப் போட்டேன், பாக்குறதுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டின வருஷங்கிட்ட கேட்கறே வாயை கொப்பளிச்சுட்டு. நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்சா போது, கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சு என்ன பண்ண போற?
கரெக்டியா?
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
1,93,500 ரூபா.
டவுசர்லையா? மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்ப திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
அதெல்லாம் எந்த திருடன் என்ற டவுசர் கை வைக்கிற கூட்டுருவனா? வெடி வெடி பாடுபட்டு சம்பாரிச்சு காசு கண்டனம் சொல்லிட்டு பிறக்க வச்சிருக்கிறேன். நடுவர் அவர்கள், இந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
பைய
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத நெசவாள மக்கள் வாழக்கூடிய இந்த மவடஜாவடி மண்ணில இந்த முத்துமாரி தாய் முன்னால அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
சொல்ற வைக்க மாட்டா பையா.
வைக்கிறையா? ராணி அவர்களையும் சத்யா அவர்களையும் தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்து முன்னால சும்மா கொடுக்குற. இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
என்ன பண்ணணும்?
அவங்க அவங்க முதுக அவங்களே திரும்பி பார்க்கணும்.
ஒரு 300 ரூபா மட்டும் குடியா.
சரி,
இது ரெண்டு பேரும் முதுகை நான் திரும்பி பாக்குறேன்.
அவ்வளவு சீப்போ. நடுவரவர்களே, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பொம்பளையாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் எவன் பாக்குறதுக்காக பொம்பளைங்கள சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலும் ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவா?
அப்படி கேளு.
முந்தானியில கல்லு பதச்சா மின்னால் இழுத்து பார்க்கலாம், வார் கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில பார்க்கலாம். என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சதுகளோ புருஷருக்கு பூரா கிட்டியில கல்லு வந்து கிடக்குறேன்.
அங்க இருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்பர் ஆகி போல் இருக்குது.
ஓஹோ
அதை விட ஒரு கொடுமை சொல்றேனுங்க, என்ற பொண்டாட்டி முதுகுல சாக்கெட்ல 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டு தொங்குட்டு இருந்தா.
ஓஹோ.
இடத்துக்குள்ள நாடாவுன்னு கேட்கிறேன், நீ டவுசர்ல நாடா வைக்கிறேன், ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுக்கிறாளே, இவ குடும்பத்துக்கு தலைவியா?
மாப்பிள்ள, உனக்கு ஒண்ணு தெரியாத, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட்டு தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி,
டைலர்கிட்ட போய் அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன். அவன் பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட சண்டாளப்பாவி, இளம்பள்ளியில் 850 ரூபாய்த்தானே சேலை எடுத்தா?
ஏன்டா 2100 ரூபான்னு கேட்டேன். சார், உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் சன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300நான்டா.
சரி,
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு முத நாள் ஜாக்கெட்டை கொடுத்தான்டா. இப்போ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா நடுவர் அவர்களே?
ஆமாம் மாப்பிள்ள, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல.
ஏங்க எது
மாத்திட்டான்டா.
அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் மாத்தி தான் சார் இருக்கணும் அப்படின்னா.
அட சண்டாளா,
அடுத்த தடவை உங்களுக்கு ஸ்பெஷல் ஜாக்கெட் தைக்கிறோம் சார் அப்படின்னா.
அது என்ன ஸ்பெஷல் ஜாக்கெட்டு?
ஸ்பெஷல் ஜாக்கெட்னா கொசுவலை வச்சு தப்பாங்களாம்டா ஜன்னல்ல.
ஓ,
தாப்பா போட்டு விடுவானா, வார்னிஷ்லாம் அடிச்சு விடுவானா.
அட கொடுமையை. நடுவர் அவர்களை, பொம்பளை எப்படி இருக்கும்னு தெரியுமா? பூ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா ஐயா, பொம்பளைக்கு எல்லாத்துக்கும் புருவம் இருக்குதா? கழுதரேஞ்சு கட்டரும்பாச்சு நாட்டிலே, வீட்டுல பொம்பளை வேலைய ஆம்பளை பாக்குற கேட்டிலே, அதுக்கு எப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டில இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டில இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நடுவர் அவர்களை, ஒரு பெண் என்பவன் அந்த குடும்பத்தினுடைய மானங்காக்க வந்தவளுங்க. ஆனா இன்னைக்கு பல பொம்பளைங்க அந்த குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்களுங்க. ஒரு காலத்துல பொம்பளைங்க பொழுதுக்கும் பாடுபட்டாங்க. காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாஸ் கூட்டி பால் கறந்து சோறாக்கி பையனு பள்ளிக்கூடம் தாட்டி புருஷனை வேலைக்கு தாட்டி கெத்து கெத்து 9 மணிக்கு வேலைக்கு போவா. இந்த காலத்து பொம்பளைங்க என்ன பண்றாங்க? அக்கா, நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி காலத்து பொம்பளைகள் மட்டும்தான் பேசுறேன். மவடுஞ்சாவடி பொம்பளை எல்லாமே நல்லவையா, உங்களை நான் பேசல. நான் ஊரு போய் சேரணும்.
ஆமா ஆமா,
என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
என்ன அப்படி சொல்றீங்க?
வம்பு கம்பு குத்தி வரக்கணத்துல தண்ணி மோந்தா கம்புக்கு நாதி ஏத்தி போகணும் மாமா. இப்படித்தான் பொள்ளாச்சியில் பேசிட்டு இந்த உறக்க இத்த பெரிய அருவாளை தூக்கிட்டு வந்தா ஆறிட பேசுறேன். அந்த வம்புக்கே நான் வரல. நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்னா பொழுதுக்கு என்ன வேலை பண்றாங்க, என்ன வேலை பார்க்கறாங்க பொழுதுக்குமே? 6:30 மணிக்கு ஆனந்த ராகம் பொழுதா பொழுக்கு டிவிங்க.
டிவி நாடகம்.
6:30 மணிக்கு ஆனந்தராகம், 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கயலி, 8 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 8:30 மணிக்கு வானத்தை போல, 9 மணிக்கு எதிர்நீச்சல், 9:30க்கு இனியா, 10 மணிக்கு மிஸ்டர் மனைவி, 10:30 மணிக்கு அன்பே வா.
ஏமாப்ல அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பழாப்பொண்ண இதை கூட்டிட்டு ஓடி திருச்செந்தூர்ல மாட்டிட்டா. அவன் இருக்கிற நகனப்பெல்லாம் தூக்கிட்டு அவன் ஓடிட்டான். அப்புறம் கடைசியில அத்தவையும் கட்டிட்டு வந்து வச்சுக்கிற பாருங்க. அவ அம்மா கால் புடிச்சு கிடந்த இன்னும் நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துட்டாங்க நடுவர் அவர்களை.
அந்த பாக்கிய லட்சுமி என்ன மாப்பிள ஆச்சு?
அந்த பாக்கி லட்சுமியில ராதிகா இப்பதான் மாசமா இருக்கிறா. வெளி சொல்றதுக்கும் வழி இல்ல. வாந்தி எடுக்கிற அம்மா என்னடி வாந்தினா பித்த வாந்திக்கிற, அவளுக்கு தான் தெரியும் பெத்த வாந்தின்னு. பல்லு போன காலத்துல பக்கடா திங்கிற அந்த பாலா பொண்ணு.
ஏமாப்ள அந்த இனியா என்னாச்சு?
அந்த இனியாவை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருந்தாங்க. நடுவர் அவர்களை மிளகு பிடிச்சோத்தா போட்டு கொடுத்தாங்க. நல்ல வேலை தப்பிச்சுட்டு வந்துட்டு ஜாமீன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சூப்பரா இருக்கிறாளுங்க.
ஏமாப்ள வீட்டுல இருக்க பொண்டாட்டி பூரா டிவி பாக்குதுன்னு அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டா சொல்றீ, என்னடா நியாயம்?
நடுவர் அவர்களை சேலத்தை மாத்திர, காக்கா பாலத்தை மாத்திர, மாவட்ட ஜாதி மாத்திர, வைகுந்தத்தை மாத்திர சொல்ற ஆம்பளைகள்ல கல்யாணத்துக்கு முன்னாலே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒரு சண்டாளி நம்மளுக்கு வாக்கப்பட்டு வந்துட்டான்னா நம்மளால டிவி சேனலை கூட மாத்த முடியாது. ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டாள்.
கரெக்ட்.
பாரு, இப்ப IPL match ஓடிட்டு இருக்குது. குடி ஸ்கோர் பாக்குறேன்னு, ஓ சோறு வேணுமா ஸ்கோர் வேணுமா விட்டுட்டுங்க அம்முன்னு விளம்பரம் போட்டாங்க நடுவர் அவர்களே. அடி குடி ரிமோட்டின்னு. இப்ப பாத்ரூமுக்கு போனா கூட ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போற ஐயா.
இந்த குடும்பம் முன்னுக்கு வருமா? வளைய விரிச்சு வச்சு அதில் போய் நானே மாட்டிக்கிட்டேன், தேடி விலங்கு எடுத்து தெரியாமடி நானே தான் மூட்டிக்கிட்டேன். வாசல் இல்லை வழியும் இல்லை வாழ ஒரு விதியும் இல்லை, வேணாயா பொண்டாட்டி நான் போறேன் சன்னியாசம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே எப்பண்ணே எப்பண்ணே
யார் எடுத்தா அதை யார் கொடுத்தா? ஒரு மூணு முடிச்சால முட்டாள கேளு கேளு தம்பியா, இருந்தேன் தேருக்குள்ளே இப்போ பொழுந்தேன் சேருக்குள்ளே, நான் இருந்தேன் தேருக்குள்ளே இப்போ பொழுந்தேன் சேருக்குள்ளே.
கேக்குறேன் கேக்குறேன்.
நடுவர் அவர்களை எந்த ஆம்பளையாவது வெளியில பெருமை பேசி இருக்கிறானா ஐயா?
பெருமை பேச மாட்டான். ஆனா அந்த பெண்கள் பெருமை தான் பேசுவாங்க. ஒரு 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், 10 வீட்டுல காட்டிட்டு தான் அவங்க காலில போடுவாங்க. அக்கா இந்த சேலத்துக்கு போனேன், 250 ரூபா சொன்னேன், 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். 10 வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா செருப்பே காலில் போடும். ஆனா நம்ம ஆம்பளை அப்படி கிடையாது.
அத சொல்லுங்க.
1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்கிட்டயாவது சொல்றானா?
சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்ங்க.
எவன்ட்டையும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன் சொல்ல மாட்டா?
தலை தான் தொங்கிருமே, தலை நிமிந்தாவில அண்ணன் சொல்றதுக்கு.
என்னமா நீங்களும் சொல்றீங்க, அவிலும் சொல்றாங்க, ஆம்பளை குடிக்கிற ஆம்பளை குடிக்கிறேன். ஆம்பளை குடிக்கிறதுக்கு காரணம் யாருங்க?
சத்தியமா அந்த பொண்டாட்டி பெண்கள் தான்.
அப்படி சொல்லுங்க.
ஆமா, ஏன் தெரியுமா பெண்கள் காரணங்கிறேன்?
ஏன்
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு 1 வருஷம் 2 வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க.
கொடுத்தா கொடுத்தா?
இப்ப யாராவது 1 வருஷம் 2 வருஷம் தாய்ப்பால் கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல இல்ல.
3 மாசத்துல ஒரு பாட்டில்ல பால் அடைச்சு குர்ரா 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 குர்ராங்கிறாங்க. 3 மாசத்துல பாட்டில பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில பிடிச்சுக்கிட்டே திரிறான். யாரு காரணம்? அந்த பெண்கள் தான் காரணம்.
காரணம்
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு.
வந்தது
இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. நம்ம கையில என்ன இருக்குது?
எதுவும் கிடையாதுங்க. நடுவர் அவர்கள், ஒரு மனுஷருக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க? எப்பங்க சோறு? காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ இத்தனை டிப்பன் போசில் ஓட்டு கொடுக்கற திங்கிறான். ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு இந்த நைட்டு சாப்பாடு தானுங்க. அந்த சோத்தை இந்த பொண்டாட்டிக்காரி நல்லா போடுறாளா? வட்டல்ல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் மொல்ல சைஸா ஆரம்பிப்பா. நீ வாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா? இரு பருப்பு ஊத்திட்டு வாரேன். கொக்காக்காரி அதே வேலையா ஆட்டியாம்பட்டியில இருந்து வாரா. அங்கெல்லாம் கடகல்லையே இல்லையா? கோய கொக்கால கண்ட கட்ட வளப்பை கட்ட வளப்பையா ஏத்தி விடுறான். இரு ரசம் ஊத்திட்டு வாரு. உன்னை நம்பிக்கார 5 கண்டாலும் செலவு பண்ற, 50 கண்டாலும் செலவு பண்ற. நாம ரெண்டு புள்ள பத்தி வச்சிருக்கிறோம்ல, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது உணர்த்தி இருக்குதா?
இரு, தயிர் கொண்டு வர்ற எரி அவர் எரியாமையா இருக்கு.
எரியுது.
எனக்கு எரி திக்கு திக்குட்டு. பாக்கெட் தயிர் வேணுமா, எறும்பு தயிர் வேணுமா? அந்த சோறு தொண்டையில இறங்குமா? அவ்வை பிராட்டி சொன்ன, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. பாடுபட்டு கொடுக்கிற ஆம்பளை பஞ்ச பரதேசியாட்டா பொண்டாட்டிக்கிட்ட செருப்படி வாங்கிட்டு சோறு திங்கிறமே, இவ தலைவியா?
அப்படி கேளு.
நானு போனா போச்சாதுன்னு பாக்கிற கூள குடிய கெடுக்க குட்டக்கலப்ப காட்ட கெடுக்க பாக்க முக்கா படி முத்திரிப்படி நீ என்ன நியாயம் பேசுற? நடுவர் அவர்களே, இன்னைக்கு மாவட்ட சாவடியில குடும்பத்துல சண்டை வராது இருக்கிற ஒரு ஐடியா சொல்லி கொடுத்துட்டு போறேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணா குடும்பத்துல நோ சண்டை.
என்ன என்ன ஐடியா?
என்னைக்கு அசலூர்ல இருந்து மாவட்ட சாவடிக்கு வாக்கப்பட்டு வந்தோமோ இதுதான் நம்ம வீடு. உன்னிங்க ஒப்பனூடு வந்து ஒரு கோரம்பரை வீடு. வாக்கப்பட்டு வந்த பக்கம் தான் அடுப்படியா திருப்படி ஆம்பளையானே பெருமாள். என்னைக்கு பிறந்தூட்டு பெருமைய புகுந்தூட்டுல ஒரு பொம்பளை பேசாது இருக்கிறாளோ அந்த குடும்பத்துல 100 வருஷம் பொழைச்சாலும் சண்டை வராது. நடுவர் அவர்களே, எதுக்கு உங்க ஒப்பம் பெருமை? நீ யார நம்பி வீட்டுக்குள்ள வந்தேன்? இந்த எலிச்சவாய 3 முடிச்சு போட்டதை நம்பித்தானே வந்தேன்.
ஆமா, 3 முடிச்சா கல்யாணத்துல 3 முடிச்சாடா போட்டோம்.
பின்ன உன்னை எத்தனை முடிச்சு போட்டாங்க?
நல்லா யோசிச்சு பாடுறா. நம்ம கொண்டை விட்டோம், எவ்வளோ போட்ட முடிச்சுக்கலாம், நம்ம செருப்படி வாங்கிட்டு கிடக்கிறோம்.
ஆமாங்க,
எங்க ஊர் பக்கத்துல நாத்தனா முடிச்சுன்னு ஒண்ணு போடுவாங்க.
சரி,
எங்களோட புருஷனோட பிறந்த போடணும்.
ஆமா, நங்கையா முடிச்சு.
எனக்கெல்லாம் எனக்கு நங்கையா முடிச்சு, எனக்கெல்லாம் 4 அக்காடா, ஆளுக்கு 3 முடிச்சு போட்டு விட்டுருக்குதுடா.
சரி, ஐயோ,
நைட்டு போய் பார்க்குறேன் 15 முடிச்சு இருக்குடா.
அப்புறம்
விடிய விடிய முடிச்ச ஊத்துறது தாண்டா வேலை.
இப்ப ஊருக்குள்ள என்னன்னு கூப்பிடுறாங்க?
முடிச்ச வைக்கன்னு கூப்பிடுறாங்க. ஓ வேலையை பாரியா.
நடுவர் அவர்களுக்கு என்னைக்காவது அந்த புருஷனை பார்த்து வங்க கடலாலம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடலாலம் மாறும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வணங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு கந்த வானம் இல்லை. எனக்கென வந்த தேவதையே பரிவாதி நீ அல்லவா, நடக்கையில் என்ற கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கண்டராதையன ராமன் கண்ட சீதையன மடி சேர்ந்த பூரணமே மனசில் வீசும் மாருதமே.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புகிறேன்.
என்னைக்காவது இப்படி பொண்டாட்டி வாடி இருப்பாளா?
பாட மாட்டான்.
பாட மாட்டா. வட்டல்ல சோத்து போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன், எங்க அப்பன் நடந்தா எங்க ஊர்ல ராச நட.
எப்படி?
எப்படி?
ஒரு காலு டோல்கேட்ல வைக்கிறேன், ஒரு காலை எடப்பாடியில் வைக்கிறேன்.
ஓஹோ, அவ்வளவு அகல காலா?
இன்னொரு சொல்லுவா, எங்க அண்ணன் தம்பி பார்த்தா சிங்கமாட்ட பாப்பாங்க. அண்ணன் தம்பி பார்வை எப்படி?
எப்படி?
கூத்து மேல ராஜாவிக்கு கூத்து மேல ராஜாவிக்கு
ராசாவுக்கு 108 பொண்டாட்டியா,
108 பொண்டாட்டியில் பாக்கு வெத்தல போட்டாது பட்டத்து ராணி அதிலே 18 பேரு, 18 பேருக்கு வயசு 26, 26. ஒரு கண்ணு கருப்பூரை பாக்குது, ஒரு கண்ணு ஆத்தூரை பாக்குது.
ஓஹோ,
மேய்க்கிறது எருமை, நம்மளுக்கு என்ன பெருமை?
அருமை.
நடுவர் அவர்களே, என்னைக்கு நம்ம குடுத்தனத்தை நாயத்தை அடுத்த வீட்டுல போய் பொம்பளை சொல்லாத இருக்கிறாளோ அப்ப சொல்லுங்க குடும்ப தலைவன் ஏத்துக்கிறங்க. பக்கத்து வீட்டுல போய் குசலம் பேசி குசலம் பேசி குடும்பத்தை கெடுக்கிறான்.
உண்மை.
நான் கேட்கிறேன், புருஷனை நம்பி வந்தேன், மாமனா மாமியா இருக்கிறா, நம்ம குடும்பம்னா நம்மளுக்குள்ள இருக்கணும்ல. பக்கத்து வீட்டுல 4 பொம்பளை ஒன்னா உட்காந்து பேசுறாளா, அஞ்சாவது எவ குடும்பையோ அருகுதுன்னு அர்த்தங்க. அந்த 4 பேர்த்துல ஒருத்தி எந்திரிச்சு போனான்னு இப்ப போறாவாரு இவ்வளவு தெரியாதா?
மிச்சம் 3 பேரும் எந்திரிக்க மாட்டாளுங்க.
எந்திரிக்க மாட்டாளுவ.
ஏன்னா எந்திரிச்சா நம்மளை பத்தி பேசுவாளுங்கன்னு தெரியும்.
அது அது எங்க ரவி சொன்னார் ஆண்களுடைய பக்தி பத்தி, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறத பத்தி ரவி சொன்னார். இது எங்க ஊர் பக்கம் எல்லாம் பொம்பளைக்கு மாலை போடுவாங்க. காத்தால 6 மணிக்கு எந்திரிச்சு மாலை போட்டுட்டு வேப்ப தலையை ஒன்று எடுத்து மண்டையில சொருவிட்டு எல்லாம் சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வேப்பிலை எடுத்துக்கிட்டு வேக்காட்டு கருமாரி ஆடி வராளோ. எல்லா வீட்லயும் மாரியத்த பாட்டு படிக்க 6:45க்கு எங்க ஊர் தலையாரி தண்ணி திறந்து விடுவேன்.
ஓஹோ,
அது வரைக்கும் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? வாங்க சக்தி போங்க சக்தி. ஆளுக்கு ஒரு குடம் குடத்தை எடுத்துக்கிட்டு வருவாளுவோம். என்ன சக்தி அடுப்புல என்ன வச்சிய? நான் இப்பதான் அரிசி உல வச்சிருக்கிறேன், நீங்க? நான் குக்கர்ல பருப்பு வச்சுட்டு நீ போய் தாளிச்சா இந்த பையன் பள்ளிக்கூடம் பாரு தண்ணி வேணாம் தான் பிடிக்க போய் வந்தேன். உங்களை எங்க வீட்டுக்காரர் இப்பதான் கக்கூசில் வந்துருக்கிறார், கருமுடிச்சனாய் கத்துவ, அதுக்கு தான் தண்ணிக்கு வந்தேன். ஏமாந்து இவ பிடிக்கிற தண்ணி அவன் மட்டும் பிடிக்கட்டும். ஏன் பையன் பள்ளிக்கூடம் போக வேண்டாமா?
ஏன்
நீ ஏதான் தண்ணி பிடிக்க பாத்தியா?
ஏன் நான் முடிச்சா நான் என்ன உடஞ்சா வருவேன்?
ஏன் உன் புருஷன் கக்கூசில வந்தா கள்ள வச்சு தொடக்க சொல்ல வேண்டியதானே?
ஏன் ஏன் உன் புருஷனை தொலை சொல்லி என்ன சொல்ற?
100 போய் தான் கிடக்குதா? அடிப்போடி உன்னை பத்தி எனக்கு தெரியாது. நீ மாமனுச்சாவையே மலா கத்துக்கு அங்க சேலத்து வீதியில அங்க மானங்கட்டு கிடக்குது.
ஏன் உன் லட்சணம் எனக்கு தெரியாது?
அங்க சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல எனக்கு தெரியாது.
சேல பஸ் ஸ்டாண்ட்ல தெரிஞ்ச தெரியும் எனக்கு தெரியாது. போடி உன்னை பத்தி உன் லட்சணம் எனக்கு தெரியும்.
அடி போடி பியத்தச்சிருக்கி அடி காக்கா பாலத்துல அந்த காவையும் அடி மூச்சி போக்கிற பேத்து போடுவேன்.
உன்னை பத்தி ஆமா கழிச்சா. ஆமா.
வந்து பட்டச்சிருக்கி வந்துட்டா தண்ணி குடிக்கிற மோகரையும் பாரு.
ஆமா,
ஏழை காலுக்கு தண்ணி நின்னு போச்சு. ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
அப்ப இன்ன வரைக்கும் இருந்த சக்தி எந்த சக்தி?
அது எந்த நாட்டு சதின்னு தெரியலையே.
சதி. நடுவர் அவர்களை நான் உன்னோன்னு கேட்கிறேனுங்க, கட்டுன்னு கொண்டாட்டி கை நீட்டி அடிச்சா தப்பா?
உன் சொத்து உன் உரிமை, விட்டு சாத்து.
எனக்கு ஆசைங்க, கல்யாணமாகி 14 வருஷம் ஆச்சு. அவ துறக்கிற துறப்புக்கு தொண்டையிலே 2 அடி போடலாம்னு ஆசை உண்டு. ஆசை அளவோட ஆட்டுவாள் தளவோட. அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடலாம்னு உட்காந்தேன். என்னலே குழம்பு வச்சுக்கிறீன்னு கண்டுபிடிக்கோன்னா இது எதுக்கு வம்பு நம்மளுக்கு? இந்த குழம்பா இருந்தா அந்த குழம்பும்பா, அந்த குழம்பா இருந்தா இந்த குழம்பும்பா, கப்பு சுப்புன்னு வாய மூடிட்டு ஊத்து திங்கிறோம்னு கொண்டாந்து ஊத்துனா கோழி குழம்புன்னு சொன்னான். அதுக்குண்டான எந்த ஒரு அறிகுறியும் அதில் இல்லை.
No symptoms.
No symptoms. அது எடுத்து ஊத்துனா ரசமாட்டம் இல்லை, குழம்பாட்டம் இல்லை, கோழி காலு கூட காணும். பாலா பொண்ணை எடுத்து தின்னேன். உப்பு போட மறந்துட்டாளக்கா. நானும் தப்பாவும் கேட்கல, ஏன் பாப்பா குழம்புல உப்பு போடப்படாதா? இதெல்லாம் கொலை குத்தமா?
இல்லையே.
ஏதாவது தப்பா கேட்டனா?
நோ.
சம்பாரிச்சு கொடுக்குங்கிற திமிர்ல ஏதாவது கேட்டனா?
உனக்கு இருந்தது இல்லையே.
அதுக்கு அவ என்ன சொல்லணும்? மாமா மறந்துட்டு நாட்டு இருக்குதுங்க, இன்னும் இருங்க மாமா, குழம்புல உப்பு கல் உப்பு போட்டா புடியாது, பொடி படுத்துக்கிட்டு வர, இதுதானக்கா சொல்லணும். எங்க மாமன் கோட்டு கேட்டா அதை தானக்கா நீங்களும் சொல்லுவீங்க. அவ கேக்குறா, ஏன் உப்பு இல்லைன்னா தொரைக்கு தொண்டையில இறங்காதோ, நீ உழுக்கிற உழுக்கு உப்பு போட்டு ஏத்தணுமா? கோவம் வருமா வராதோ? நடுவர் அவர்களை, இன்னைக்கு பல குடும்பத்துல சண்டை வெளியே வராத இருக்கிற காரணம் சொல்லவா? ஆம்பளை நாங்க அனுசரிச்சு போறோம், ஆம்பளை விட்டு கொடுத்து போறோம், அக்கம் பக்கத்துல இருக்கிற கேவலம் பேசி போடுவாங்க, நம்ம குடும்பமான சந்தை சிரிச்சு போவோம்னு ஆம்பளை விட்டு கொடுத்து போறதுனாலதான் பல குடும்பத்துல இன்னைக்கு சண்டை வெளியே வராது இருக்குது. நடுவர் அவர்களே, நான் தப்பாவும் கேட்கல. பாரு, உனக்கு குழம்பு வைக்க தெரியல, ஒன்னா உங்க அம்மா இருக்கிறா, இல்ல எங்க அம்மா இருக்கிறா, அதுவும் இல்லையா யூடியூப் அம்மா இருக்கிறா, how to make கோழி குழம்புன்னு அவ சொல்லி கொடுக்க போறா.
ஓஹோ.
பார்த்து வச்சு தொலைலாமல்ல. நான் வெடி வெடி சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுக்கறேன், ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் பேமெண்ட் வாங்கி கொடுக்கறேன்னு தின்னு போட்டு ஈரோட்டு ஈ தெருமையாட்ட பிறந்துட்டு கிடக்கிறியாடி, இப்படி பண்ணலாமான்னு கேட்டனுங்க. அதுக்கு கேட்டாவாரு நடுவர் அவர்களே ஒரு கேள்வி, இந்த 6 அடி உடம்பு அப்படி என்ன அடிக்க போச்சு நடுவர் அவர்களே, அந்த வார்த்தையெல்லாம் நீங்க கேட்டிருந்தா தூக்கு போட்டு தொங்கி இருப்பீங்க.
என்ன மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, உன் பொண்டாட்டி எனக்கு நான் ஏன்டா தூக்கு போட்டு தொங்குறேன்?
நீங்க தான் நடுவரே, பின்ன எதுக்கு தொங்குவாங்க?
இதுக்கெல்லாமா தொங்குவாங்க? அதுக்குதான்.
என்ன வார்த்தை கேட்டா தெரியுமா?
என்ன கேட்டா?
உப்பு இல்லாத என்ன செத்துக்குத்து போசிக்கிருவியோன்னு கேட்டா.
சே, வைக்க கூடாது.
இவ்வளவு வீட்டுல வச்சிருக்கலாமா? வேட்டி மடிச்சு கட்டிட்டு இன்னைக்கு பல்ல 16 கீழ்த்தாடை பேக்கல என் பேர் மஞ்சுநாத நிலைன்னு கையை ஓங்குனேன். எங்க அப்பனை பெத்த அப்பத்தான் 14 புள்ள பெத்தவோம்.
எத்தனை புள்ள மாப்பிள்ள?
14 புள்ளைங்க.
உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
அந்த வேலையத்தான் பார்த்தாரு.
நல்ல வேலை பார்த்துருக்காருப்பா, நீ பேசுப்பா.
14 புள்ள பத்த மகராசி வாசல்ல உட்காந்து வெத்தலை இடிச்சிட்டு இருந்தவோ கையை ஓங்கணும்னு ஓங்கி அந்த கொட்டலாம் எடுத்து வீசினாலா முழங்கையில் வந்து அடிச்சுடுது. 89 வயசாச்சு கிளவி சூப்பர் அடிக்கிறா. இவளால இந்தியன் கிரிக்கெட் மேட்ச்லயும் சேர்த்துலா. ஏன் பாட்டி அடிக்கிறீனே? ஆறு வீட்டை கழுது ஆறு விட்டு புள்ளி ஆறரை கை வைக்க போறது பல்ல பேத்து போடும் பேத்து 1000 தரத்தால அடுத்தும் 10 புள்ளி அடிக்க போறீங்க. விதித்தானு சொல்லி வளர்த்தன நானு. நாலு பேர் ஊருக்குள்ள என்ன பாக்கடா மரியாதையை கையை கீழே போடுறீங்க, கையை முறுக்கிட்டாலும் கை தள்ளி தூக்கிட்டு வந்தாலும் எங்க அப்பத்தா கட்டுன்னு ஒண்டாட்டி
அப்பத்தானா அப்பத்தாடா
கட்டுன்னு ஒண்டாட்டி கை நீட்டி அடிச்சா நாலு பேர் எட்டும் பாங்கடா. ஓர கடையா போட்டு குறவழி மேல காலை வச்சு நாலு முதி முதி சொல்றேன்.
உன் பாட்டி சாதா பாட்டி இல்ல, அது ஸ்பெஷல் பாட்டி.
எது அன்னைக்குன்னு பார்த்து காலில் புண்ணு நடுவர மிரட்டிட்டு விட்டுலாம்னு கையை ஓங்குனேன்.
ஓஹோ
ஆத்தா முத்துமாரி தாய் மேல மவடஞ்சாவடி காளை காரி மேல ஆணையா அடிக்கல. வெந்திருச்சலக்கா கொண்டை அவுத்துட்டா. சேலை தூக்கி பிடிச்சி சொருவுனா போயிட்டா வாசலுக்கு.
கரெக்ட்.
வா வா, என்னை அடி, என்னை வெட்டு, என்னை கொல்லு, உன்ற கையில கட்ட முளைக்க உன்னை கொண்டு சுடுகாட்டில் வைக்க.
வா வா, அடி, வெட்டு, இழு, முளைக்க வைக்க.
ஐயா, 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 ஐயா. நான் அடி இதே மாதிரி தாங்க
அழுதுருப்ப. கரெக்ட். வீட்டு வீடு அழுகுற ஆளுங்க.
நான் அடிக்கல. இவ வாசல்ல போட்டு குப்பை போட்டு பிறண்டுட்டு உழுகுறாளா. இந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறவ அடுத்தவன் குடி கெடுக்கிறக்குனே இருக்கிறாளுவோ. எவ தெரியுமா? ராணி, கௌதமி, கவுசி 3 பேர் ஓடி வந்துட்டாளுவோ. அதுல ராணி சொல்றா, பாவி பையன் கையில கட்டம் முளைச்சு பட்ட கலப்பானா போவான், புள்ள மூஞ்சி மூஞ்சியா குத்தி இருப்பான் நடக்குதுங்க பாருக்கடி, புள்ள மூஞ்சி கொலக்கட்டை கொலக்கட்டையா வீங்கி இருக்குது, எது நான் குத்துன்னு நீ பார்த்த? இவ கூட பரவாயில்ல. அவ சொல்ற கௌதமி அடிச்சிருப்ப, நல்ல வருமானம் பண்றான்ல அந்த கொழுப்பு.
அவ அப்பன் சொல்லி கொடுத்துருப்பேன். இது வருமா?